வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வீர வணக்கம், வீர வணக்கம். பூவை மூர்த்தியாருக்கு, பூவை மூர்த்தியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கிற்கு, போராளி ஆம்ஸ்ட்ராங்கிற்கு வீர வணக்கம், வீர வணக்கம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். புரட்சி பாரதம் நடத்திடும், புரட்சி பாரதம் நடத்திடும் கண்டன ஆர்ப்பாட்டம். புரட்சி பாரதம் நடத்திடும் கண்டன ஆர்ப்பாட்டம். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு, தமிழக அரசு, திமுக அரசு, கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். எங்கள் அண்ணன், எங்கள் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கை படுகொலை செய்த, ஆம்ஸ்ட்ராங்கை படுகொலை செய்த சாதி வெறி கும்பலை, கூலிப்படை கும்பலை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். தமிழக அரசு, தமிழக அரசு, பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு. பட்டியல் சமூக தலைவர்களுக்கு, பட்டியல் சமூக தலைவர்களுக்கு பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு. ஆயுதத்தோடு, ஆயுதத்தோடு பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு. தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு, தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு, கண்டுபிடி, கண்டுபிடி. எங்கள் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கை படுகொலை செய்திட்ட உண்மை குற்றவாளிகளை கைது செய், கைது செய். தமிழக அரசு, தமிழக அரசு, அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கை பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர், மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கை படுகொலை செய்த உண்மை குற்றவாளிகளை கைது செய், கைது செய், மாற்றிடு, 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 மாற்றிடு. ஆம்ஸ்ட்ராங்கின் கொலை வழக்கை தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கின் கொலை வழக்கை கொலை வழக்கை சிபிஐக்கு மாற்றிடு, மாற்றிடு. விசாரணை வேண்டும், விசாரணை வேண்டும், சிபிஐ விசாரணை வேண்டும். எச்சரிக்கை, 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 எச்சரிக்கை. காசுக்காக பணத்திற்காக படுகொலை செய்திட அணி திரளும், அணி திரளும் கூலிப்படை கும்பலுக்கு எச்சரிக்கை, எச்சரிக்கை. தமிழக அரசு, தமிழக அரசு, அடக்கி வை, அடக்கி வை. கூலிக்காக படுகொலை செய்யும், கூலிக்காக படுகொலை செய்யும் சாதி வெறி கும்பலை தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு, அடக்கி வை, அடக்கி வை. பட்டியல் சமூக தலைவர்களை பணத்திற்காக படுகொலை செய்யும், பணத்திற்காக படுகொலை செய்யும் சாதி வெறி கும்பலை, சாதி வெறி கும்பலை அடக்கி வை, அடக்கி வை. சிறையில் அடை, சிறையில் அடை, சிறையில் அடை, சிறையில் அடை. சாதி வெறி கும்பலை கூலிக்காக கொலை செய்யும், கூலிக்காக கொலை செய்யும் சாதி வெறி கும்பலை சிறையில் அடை, சிறையில் அடை. இதுதான் எங்கள் கோரிக்கை. ஏற்க வேண்டும் தமிழக அரசு. இன்று நடக்குது ஆர்ப்பாட்டம், நாளை வெடிக்கும் போராட்டம். அடங்கி கிடக்க ஆமைகள் அல்ல, அடங்கி கிடக்க ஆமைகள் அல்ல, நாங்கள் யாரும் ஊமைகள் அல்ல. அடங்கி கிடக்க ஆமைகள் அல்ல, நாங்கள் யாரும் ஊமைகள் அல்ல.